Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது மத்திய அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்று சொல்லியிருக்காங்க. அதாவது பிஎம் கிசான் திட்டத்தில் ரெண்டாயிரம் ரூபா வந்து நீங்கள் பதினேழாவது தவணையாக வாங்கியிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் அதை இலவசமாக வந்து இந்த இடத்துல பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவில் விவசாயிகள் அனைவரும் பயனடையக்கூடிய ஒரு திட்டமாக வந்து பிஎம் கிசான் திட்டத்தை வந்து மத்திய அரசு தரப்புலேருந்து செயல்படுத்திட்டு வராங்க. இந்த திட்டத்தின் கீழே பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் நிதி உதவி வந்து வழங்கிட்டு இருக்காங்க. இந்த தொகை பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய் வீதம் மூணு தவணைகளை வந்து விவசாயிகளோட வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கிறாங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழே இது வரைக்கும் பதினாறு தவணைகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. சமீபத்தில் தான் பார்த்தீங்கன்னா பதினேழாவது தவணையாக விவசாயிகளோட வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டது. இந்த நிலையில் பிஎம் கிசான் திட்டத்தின் மூலம் விவசாயிகள் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்ட இரண்டாயிரம் ரூபாயை பெற வசதியாக இப்பொழுது சிறப்பு முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒம்பது புள்ளி மூணு கோடி விவசாயிகள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பதினேழாவது தவணை சமீபத்தில் வந்து அவங்க அவங்க பேங்க் அக்கௌண்ட்டில் வரவு வச்சுருந்தாங்க. ஸோ அந்த பணத்தை விவசாயிகள் எடுப்பதற்கு வசதியாக பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் முப்பதாம் தேதி வரை சிறப்பு முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தபால் துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே விவசாயிகள் இதனை பயன்படுத்தி கொள்ளுமாறு மத்திய அரசு தரப்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பிஎம் கிசான் திட்ட பயனாளிகளாக இருந்தீங்கன்னா சமீபத்தில் தான் பதினேழாவது தவணை வந்து அவங்கவுங்க வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டது. ஸோ அந்த பணத்தை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் இலவசமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எங்கே அப்படின்னா ஒவ்வொரு தபால் நிலையத்திலையும் பார்த்தீங்கன்னா அவங்க பிஎம் கிசான் திட்ட அட்டை மற்றும் ஆதார் கார்டை கொண்டு போயிட்டு அவங்களுக்கு வரவு வைக்கப்பட்ட அந்த ரெண்டாயிரம் ரூபாயை எடுத்துக்கொள்ளலாம், பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சேவை இலவசமாகவே தபால் துறை மூலமாக கொடுக்குறாங்க. அருகில் இருக்கக்கூடிய தபால் மையத்துக்கு போனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்ரீயாகவே அந்த பணத்தை எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ கண்டிப்பாக இது அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய அறிவிப்பு அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.